Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ ரஜினி சாரோடைய அடுத்த படத்துக்கான அந்த போட்டோஷூட் நேற்றுக்கே நடந்திருந்தது நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளோட சேனல்ல. ஸோ இப்போ அதை உறுதிப்படுத்துகிற விதமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணக்கூடிய நிஹாரி கான் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு அந்த போட்டோஷூட் நடந்த ஸ்பாட்ல இருந்து நிறைய போட்டோஸ் வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் யூஸ் பண்ண, அதாவது ரஜினி சாருக்கு இந்த போட்டோஷூட்ல யூஸ் பண்ண அந்த காஸ்டியூம் எல்லாம் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு அந்த காஸ்டியூம்ஸ்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க சிம்பிளா. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்ல, மறக்காம பாருங்க. சின்ன வீடியோ தான், ஆனால் நல்லா இருக்கு. ஸோ அதே மாதிரி ரஜினி சாரோடைய போட்டோ, அவருடைய அந்த டிசைன் எப்படி இருக்க போகுது, அவரோட ஸ்டைலிஷான லுக் எப்படி இருக்க போகுது, அது எப்படி அவங்க இந்த படத்துல டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருப்பீங்க. பட் ஆனா அதை பத்தி எந்த ஒரு லுக்கும் இது வரைக்கும் வெளியில வரல, அதை பத்தின எந்த ஒரு வீடியோஸும் வெளியில வரல. பட் ஆனா ரஜினி சார் அவருடைய போட்டோஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா ஒரு சிம்பிளா வந்து அங்க இருக்கிற அந்த க்ரூஸ் கிட்ட வந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அதுல ஒரு போட்டோ இப்ப வெளியில வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்க பாக்குறீங்க. ரஜினி சார் இந்த படத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டைலிஷான ஒரு பிரெஞ்சு பியர்டோட வித் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கு எனக்கு. ஏன்னா அவருடைய அந்த ஆஃப்டர் போட்டோ ஷூட்டுக்கான அந்த மேக்கப் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஸோ நீங்க அதை பார்த்தாலே தெரியும் இந்த போட்டோகிராஃபி பார்க்கும்போதே. ஸோ அவரோட ஐப்ரோஸ்ல இருந்து அவரோட பியர்டு வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து லைட்டா வந்து டை அடிச்சிருக்காங்க ஒயிட் கலர்ல. அதே போல ரஜினி சாருக்கு அந்த பிரெஞ்சு பியர் இருக்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது. ஸோ சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல அவர் கண்டிப்பா இந்த படத்துல இருப்பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த படத்துல ரஜினி சார் ஒரு மாஸ் பிளஸ் ஒரு ஸ்டைலிஷ் காப்பா தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் படக்குழு கிட்ட இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. நேத்துக்கு நடந்த போட்டோ ஷூட்லயும் இதை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க அந்த போட்டோ மூலியமா. இன்னைக்கு ஒரு சில பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் நடக்க போகுது அந்த போட்டோ ஷூட்ல. ஸோ ரஜினி சாரோட எல்லா போட்டோ ஷூட்டும் இன்னியோட கம்ப்ளீட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு மும்பைல ஸ்டார்ட் பண்ண போறதாவும் இப்ப தகவல் வந்திருக்கு. அதுக்குள்ளார ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வருமா வராதா இருக்குன்றது இது வரைக்கும் யாருமே கன்ஃபார்ம் பண்ணல படக்குழு கிட்ட இருந்து. லைக்கா நிறுவனம் அதை பத்தி எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் கொடுக்கல. பட் இன்கேஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஆனால் ரஜினி சார் கண்டிப்பா இந்த படத்துல மிரட்டா போறாரு அவரோட லுக் மூலியமா. ஸோ petta படத்துல ஒர்க் பண்ண அதே நிஹாரிகான் தான் இதுலயும் ஒர்க் பண்றாங்க. கண்டிப்பா அந்த காஸ்டியூம்ஸா இருக்கட்டும் இல்ல அவரோட லுக்லாம் வந்து கண்டிப்பா பேசப்படும். ஸோ ஆஃப்டர் போட்டோ ஷூட் அந்த லுக்கை பார்க்கும் போதே நமக்கு கிளியர் கட்டா தெரியுது கண்டிப்பா ரஜினி சார் இந்த படத்துல வேற லெவல்ல மிரட்ட போறாரு ஒரு போலீஸா. ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி சாரை நம்ம போலீஸ் கெட்டப்ல பார்க்க போறோம். நீங்க அந்த ஒரு கெட்டப்பை பாக்குறதுக்கு எந்த அளவுக்கு மாசா வெயிட் பண்றீங்க தியேட்டர்ல அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.